வாயிலில் நின்று அடுத்ததாக அரங்கத்தில் அக இருள் அகற்றி ஒளி
சார் நேரா பாருங்க. சார் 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 நீங்க இல்லைன்னா நாங்க இல்லையே. சார் நேரா பாருங்க. சார் நேரா பாருங்க சார். கேமரா சார். சார் சார் சைடில் சார். ஆ ஓகே. ஆ போடுங்க
சார் ஐயா படம் தெரியல சார்.
கம்மன் சார்.
சார் ஐயா படம் தெரியல சார். ஐயா படம் தெரியல சார். உண்மை நான் கொஞ்சம் பின்னாடி ஐயா படம் தெரியலைங்க.
ஆ ஓகே. ஆ ஓகே
விளக்கு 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 பண்ண.
தித்திக்கும் கொம்பு தேனாய் தித்திக்கும் கம்பத்தேனை அள்ளி பருகி அக மகிழ வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாயார வரவேற்று வரவேற்புரையாற்றிய வேலூர் கம்பன் கழக செயலாளர் திரு வே சோலைநாதன் ஐயா அவர்கள்.
கம்பன் வாழ்க, கன்னி தமிழ் வாழ்க, கம்பன் புகழ் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சிறப்புமிக்க வேலூர் கம்பன் கழகமும் ஊரிசு கல்லூரி தமிழ்துறையும் இணைந்து நிகழ்த்துகின்ற வேலூர் கம்பன் கழக விழாவின் தலைவர், புதுச்சேரி கம்பன் கழக தலைவர் துறை தலைவர் பேராசிரியர் தியோடர் ராஜ்குமார் அவர்கள் விழாவிற்கு முன்
குமார் அவர்களே,
செந்தில் சார்.
ஊரிஸ் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் திரு தியோடர் ராஜ்குமார் அவர்களே,
பொய்கை அரசு ஆண்கள் பள்ளி ஆசிரியர்
நேரா பாருங்க சார். Sir, camera sir.
திரு டி ரமேஷ் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கம்பனின் கவித்துவ பணிக்கு பொருளாதார உதவி செய்து ஆதரித்த சடையப்ப வள்ளல் பிறந்த சடையப்ப வள்ளல் வாழ்ந்த திருவள்ளுவர்.
சிறந்தது கம்பராமாயணம் என்று குறிப்பிடுகின்றார். கம்பராமாயணத்தை பல மொழிகள் பல பேர் எழுதியுள்ளார்கள். இந்தியில் துளசிதாஸ், மலையாளத்தில் எழுத்தச்சன், ஒரியாவில் பல்ராம்தாஸ், வங்காளத்தில் கிரீட்டிபாஸ் ஓஜா இன்று ராமாயணத்தை பல மொழியில் எழுதுகின்றார்கள். உலக மொழியிலும் ராமாயணம் எழுதப்பட்டிருக்கின்றது. தெலுங்கில் இருக்கின்றது, கன்னடத்தில் இருக்கிறது, குஜராத்தில் இருக்கின்றது. தாய்லாந்து மொழியான தாய்மொழியில் ராம் கி ஏன் என்று எழுத புத்தகம் எழுதப்பட்டிருக்கின்றது. மலேசிய மொழி மலாயில் எழுதப்பட்டிருக்கின்றது. லாவோ மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. கம்போடியா மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் அனைத்தை விட சிறந்தது கம்பன் எழுதிய கம்ப ராமாயணம் தான் என்று ஐயர் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சங்க பாடல்கள் அகநானூறு புறநானூறிலேயே கம்பராமாயண நிகழ்வுகள் இருக்கின்றது.